வணக்கம், என் பேர் Dr. Suchitra. இன்றைக்கி நான் உங்ககிட்ட ஆ, ஒரு ஆம், முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். எல்லாமே முக்கியமான விஷயம்தான், பட் இதுவும் மெடிக்கலி ஒரு முக்கியமான விஷயம். அதாவது இரிட்டபிலிட்டி, எதுக்கு எடுத்தாலும் எரிஞ்சு விழுவுறது, ஆ, ஏதோ ஒரு சின்ன விஷயத்துக்கு பயங்கரமாக அப்செட் ஆகி இரிட்டேட் ஆகி பெருசுப்படுத்துறது, இரிட்டபிலிட்டி. யார் எது சொன்னாலும் வந்து ஒரு அஹ், நல்ல விதமாகவே ரியாக்ட் பண்ணாமல் அதுக்கு ஒரு நெகட்டிவாகவே ரியாக்ட் பண்ணி இரிட்டேட் ஆகிறது எதுக்குனாலும். ஸோ இரிட்டபிலிட்டினா வந்து உங்களுக்கு ஆஹ், எல்லாமே எரிச்சலாக தெரியும். ஆஹ், இது வந்து it can be a sign of depression. அதை தான் நான் இன்றைக்கி சொல்ல வரேன். அதாவது டிப்ரெஷன்றது மனச்சோர்வு. மனச்சோர்வுனா எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்க? மனச்சோர்வுனா அப்படியே சாப்பிடாம பேசாமல் உட்காந்துருவாங்க, யார் கூடயும் பேச மாட்டாங்க, அந்த மாதிரி ஒரு டைப் இருக்குது. ஆனால் இரிட்டபிலிட்டி, அன்னாயன்ஸ் இதெல்லாம் வந்து can be signs of depression. அதாவது உங்களுக்கு ஈஸியாக எரிச்சல் வருது அப்படின்னா, எல்லாத்துக்கும் கோவம் வருதுன்னா அது டிப்ரெஷனோட மனச்சோர்வோட அறிகுறியாக இருக்கலாம். அதனால் நீங்கள் ஒரு டாக்டரை பாருங்கள், ஒரு தெரபிஸ்ட்டை பாருங்கள். வணக்கம்.